கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கடந்த 10 மாத கால அளவும் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்து எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் தப்பு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த 11ஆம் மாதத்தையும் காண நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் கர்த்தரை நன்றியுள்ள இதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 11ஆம் மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 24வது வசனம். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுபடியும் இன்னொரு விசை சொல்லுவோம். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 37ஆம் சங்கீதத்தினுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லி பார்த்தால் தாவீது. தாவீது பல பாடுகளிலும் நிந்தையிலும் துக்கத்திலும் ஓடிக்கொண்டிருந்த பொழுது எழுதுகிற ஒரு சங்கீதம் தான் எந்த சங்கீதம்? 37ஆம் சங்கீதம். 37ஆம் சங்கீதத்திலே தாவீது தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை வைத்து சொல்லுகிறார், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் யாரை தாங்குவார் என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த 11ஆம் மாதத்துல உங்களை பார்த்து சொல்லுகிற வாக்குத்தத்தம், கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். யாரை தாங்குகிறார் அவன் என்று சொன்னால் நீதிமானை தாங்குகிறார். ஹல்லேலூயா. 37 17 வசனத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப யார் நீதிமான் என்று சொல்லப்பட்டால் கர்த்தருடைய வார்த்தைக்காக கீழ்ப்படிந்து தேவனுடைய சித்தத்தை செய்கிற பொழுது நிந்தைகளையும் அவமானங்களையும் பாடுகளையும் துக்கங்களையும் சகித்து இயேசுவுக்காக ஏதாகிலும் ஒன்றை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்துல காணப்படுகிற பாவமான அநித்தியமான பாவ சந்தோஷங்களை விட்டு விலகி ஓடி தேவனுக்காக ஏதாகிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறவனே நீதிமான். ஹல்லேலூயா. அந்த நீதிமானை கர்த்தர் இந்த மாதத்துல கைவிட போவதில்லை. கர்த்தருடைய கரம் தாங்கி பிடிக்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நீதிமானை தாங்கி பிடிக்க போகிற இந்த மாதத்திலே நீங்கள் நீதிமான்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் அவர் தாங்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிறது, ஏசாயா 41:10 சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஹல்லேலூயா. அப்போ இந்த மாதத்துல இவ்வளவு நாட்களை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், என்னை தாங்குவதற்கு யாருமே இல்லை, என்னோடு கூட இருந்து என்னை காப்பாற்றி நடத்துவதற்கு ஒரு கரம் எனக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட வேண்டாம். உங்களையும் என்னையும் தாங்குகிற ஒரு கரம் உண்டு. அது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் கர்த்தருடைய கரம் உங்களை பற்றி பிடிக்குமானால் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர்கள் நிர்மூலமாய் போவார்கள். உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படும். இது எல்லாம் எப்போ நடக்கும்னு சொன்னா கர்த்தருடைய கரத்துக்குள்ள உங்களுடைய கரம் இருக்கிற பொழுது நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் இந்த 11ஆம் மாதத்திலே உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வேத வசனம், நீ இனி தள்ளுண்டு போவதில்லை, உன்னை இனி கீழே தள்ளுபவன் ஒருவனும் இல்லை, உன்னை தள்ளிவிட்டவர்கள் மத்தியில் உன்னை கர்த்தர் உயர்த்துகிற நாள் வருகிறது. கர்த்தர் தமது கையினால் விழுந்து கிடக்கிற உன்னை, உன்னுடைய குடும்பத்தை கர்த்தருடைய கரம் மறுபடியும் தாங்கி உயர்த்த போகிறது. கர்த்தருடைய கரம் உன்னை பற்றி பிடித்து தூக்க போகிறது. ஹல்லேலூயா. ஆகையால் நீ ஒன்றுக்கும் கலங்கி போக வேண்டாம், நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று சொன்ன தேவன், கீழே விழுந்து கிடக்கிற உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் தன்னுடைய கையை கொண்டு பற்றி பிடித்து உங்களை தூக்கி தன்னுடைய கரத்துல வைத்து தாங்க போகிறார். ஹல்லேலூயா. உங்களை தாங்குவதற்கு எந்த ஒரு மனிதனும் கிடையாது. உங்களை தாங்குவதற்கு எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கிடையாது. உங்களை தாங்குவதற்கு எந்த ஒரு சட்டத்திட்டங்களும் கிடையாது. உங்களை தாங்குவதற்கு உங்கள் பிள்ளைகளால கூட முடியாது. உன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரே ஒருவர் அவர் நான் ஆராதிக்கிற ஜீவனுள்ள மெய்யான இயேசு மாத்திரமே உன்னை தாங்கி பிடிக்க முடியும். உன் குடும்பத்தை தாங்கி பிடிக்க முடியும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தாங்கி பிடிக்க முடியும். ஆகையால் அந்த தேவனை நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது அவர் இந்த மாதத்தில் உங்களை கீழே விழுந்து விடாமல் எல்லாவற்றிலும் அவர் உங்களை தாங்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை பார்த்து சொல்லுகிற வாக்குத்தத்தம் இதுதான். கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஹல்லேலூயா. மூன்று காரியங்களை குறித்து சில நாட்கள் நான் தியானித்திருக்கிறேன். கர்த்தர் எப்படியெல்லாம் நம்மை தாங்குகிறார்னு சொல்லி பார்க்கிற பொழுது வேதவசனம் தெளிவாய் குறிப்பிடுகிறது, விழுகையில் கர்த்தர் தாங்குகிறார். நாம் விழுந்து போகிற பொழுது கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கும். ரெண்டாவது, வியாதியாய் இருக்கிறவனை கர்த்தருடைய கரம் என்ன பண்ணுமா? தாங்குமா. அதே போல மூன்றாவது, உத்தமமாய் இருக்கிறவனை கர்த்தருடைய கரம் என்ன பண்ணுமா? தாங்குமா. ஹல்லேலூயா. இதை குறித்து வருகிற நாட்களில் நாம் ஞாயிறு ஆராதனையில தியானிப்போம். கர்த்தர் இப்பொழுதும் கூட இந்த வாழ்த்து செய்தியை நமக்கு ஆசீர்வதிக்கும்படிக்காய் நாம் தலைகளை தாழ்த்தி செபிக்கலாம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தேவனே, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
வேதவசனம் சொல்லுகிறபடி அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார் என்று எழுதியிருக்கிறபடி இந்த 11ஆம் மாதத்திலே உம்முடைய பிள்ளைகள் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் விழுந்து போய் விடாமல் கர்த்தருடைய கரம் அவர்களை தாங்கி பிடிக்கும்படி காய் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒருவேளை சோதனையிலும் போராட்டத்திலும் விழுந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் மறுபடியும் தம்முடைய கையை கொண்டு அவர்களை தூக்கி எடுத்து உம்முடைய உள்ளங்கைகளுக்குள் வைத்து அவர்களை தாங்க வேண்டுமாய் செபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் தேவனும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.